அக்கினி என் மகன், அக்கினியின் மகன் யாரு?
விஜயகாந்த்.
ஆமா, கர்ணனப்பா. அன்னைக்கு பொருள் கொடுத்தேன், இன்னைக்கு அன்னதானம் கொடுத்தேன். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
அவரு நீங்க கேட்ட குறி வந்து கரெக்டா இருந்துச்சாம்மா? அவர்கிட்ட போய் அவர் சொன்ன குறி வந்து கரெக்டா சொன்னாராம்மா?
ஆ கரெக்டாக இருந்தது. ம் கரெக்டாக இருந்தது. நாம போய் உக்காந்தனுமே நீ இதுக்காண்டி தான் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வராங்க.
ஆமா,
சரி சாமி, இப்ப வந்து நீங்க அருள்வாக்கு வந்து அவ்வளவு இதா சொல்லியிருக்கீங்க. இப்ப இப்ப அடுத்து தேமுதிகவுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டதுக்கு நீங்க வந்து நான் சொன்னது என்ன நீங்க கேட்க மாட்டேங்க அப்படின்னா தான் வரும்ன்றீங்க. அப்ப என்ன மாதிரி உங்களுக்கு கேட்கலாம்னு நினைக்கிறீங்க சாமி?
நம்ம வந்து கேரளாவுக்கு கோயிலுக்கு வாங்க, ஒரு நாள் ஒரு குடும்பத்தோட வாங்கன்னு சொல்லி அவங்கள சொல்லியிருக்கோம். அந்நியாரை பார்த்து பேசியாச்சு, வாரேன்னு இருக்காங்க. இருநூத்தி இருபத்தாறு தொகுதி வெற்றி யாரு?
நீ சொல்றது ஆஹ்
இறைவன் சொல்றது இருநூத்தி இருபத்தாறு தொகுதி சாதாரண விஷயமா?
ஆ கேரளா முத்தப்பன் கோயிலுக்கு, parassinikadavu.
அங்க உங்களை வர சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ போயிட்டு வந்தோடனே மூணு மாசத்துல பொண்ணுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி அது அந்த பணச்சிக்கல் எதுவும் இல்லாமல் அந்நியாரில் நல்லா சுகமாக மூணு மாசத்துக்குள்ள முடிஞ்சிருச்சு.
அங்க போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு எல்லாமே சரியாச்சாம்மா? RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல காரியாபட்டிங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்க முத்தப்பன் சுவாமி அருள்வாக்கு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதாவது இந்த முத்தப்பன் அருள்வாக்கு சுவாமி என்ன பண்றாங்க அப்படின்னா, வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துல யார் முதல்வர் ஆக போறாங்க, அவங்க கூட யார் யார் கூட்டணி வச்சா வெற்றி பெறுவாங்கிறத ஒரு அருள்வாக்கு இன்னைக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அருள்வாக்கு கேட்க தான் இன்னைக்கு நம்ம அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம சாமியையும் அந்த அருள்வாக்கையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அம்மா வணக்கம்மா, உங்க பேருமா?
ஆ வணக்கங்க. என் பேர் செல்வராணி.
நீங்க எந்த ஊருமா?
நான் சிவகாசி.
அந்த முத்தப்பன் சாமி வந்து உங்களுக்கு எப்படிம்மா தெரியும் அவங்கள?
ஒருத்தவங்க வாக்கு கேட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்ககிட்ட போய்ங்க நல்லா இருக்கு, அவங்க சொன்னது பலிக்குதுன்னாங்க.
சரி.
அது மூலியமா நம்பர் வாங்கி மொதல் பேசினோம்.
அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் நேராக பார்த்தோம்.
இப்போ என்ன காரணத்துக்காக இவரை பார்த்தீங்க?
அப்போ கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் இருந்தது. அதனால் பல பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருந்தது. அதனால் கேட்குறக்காண்டி மொத மொதல் கால் பண்ணோம். அதை அவர் அங்கேருந்தேமும் எங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குன்னு அந்த ஸ்பாட்லேயே சொன்னாங்க. அதில் ஓ நான் ஃபுல்லாக நம்பிக்கை வந்து அதுக்கப்புறம் அவரை நேராக பார்த்தோம். அவர் சொன்னதை செஞ்சோம், அது கரெக்டாக இருந்துச்சு.
இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்தீங்க? இப்போ எது சால்வ் ஆயிருக்குமா? அவர் சொல்லி உங்களுக்கு ஏதாவது கரெக்டாக இருக்கா?
எங்கள் என் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தது. அது சால்வ் ஆகி நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமைஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். அவங்க சொன்னபடி அது நடந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். அதனால அந்த எல்லைக்கு போனோம்.
அவர் நீங்க கேட்ட குறி வந்து கரெக்டா இருந்துச்சாம்மா? அவர்கிட்ட நீங்க அவர் சொன்ன குறி வந்து கரெக்டா சொன்னாராம்மா?
ஆ கரெக்டாக இருந்தது. ம் கரெக்டாக இருந்தது. நாம போய் உக்காந்தனுமே நீ இதுக்காண்டி தான் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது பிறகு அவங்க சொன்னதை அதை கடைப்பிடிச்சு வந்தோம். பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
இப்போ கல்யாணத்துக்காக அவரை போய் தேடி போனீங்க, அப்படிதானே?
நல்லபடியா. ஆமாம், கரெக்டாக இருந்தது.
அவர் சொன்னது கரெக்டா இருந்துச்சு. எங்க வர சொல்லியிருந்தாருமா உங்களை?
ஃபஸ்ட்டு அவங்க ஒரு ரிலேட்டிவ் வீட்டில் வச்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் நேராக கோயிலுக்கு போனோம்.
அதை எங்க வர சொல்லியிருந்தாரு உங்களை? கல்யாணம் பண்ணா எந்த கோயிலுக்கு வரணும்?
ஆ கேரளா முத்தப்பன் கோயிலுக்கு, parassinikadavu ல.
அங்க உங்களை வர சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ போயிட்டு வந்தோடனே மூணு மாசத்துல பொண்ணுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி அது அந்த பணச்சிக்கல் எதுவும் இல்லாமல் அந்நியாரில் நல்லா சுகமாக மூணு மாசத்துக்குள்ள முடிஞ்சிருச்சு.
அங்க போயிட்டு வந்தோடனே உங்களுக்கு எல்லாமே சரியாச்சாம்மா? மேரேஜ் இப்போ வந்து லைஃப் நல்லா இருக்காம்மா? இவர்கிட்ட போயிட்டு வந்தோடனே
ஆனால் லைஃப் நல்லா இருக்கு. அது ஒரு ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அப்புறம் அதுக்கு போய் கேட்டோம், எதுக்கு அவசரப்படுறீங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. திருப்பி சொன்னாங்க, இந்த டயத்தில் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பெண் வாரிசு தான், ரெண்டாவது ஆண் வாரிசுன்னு சொன்னாங்க. அது மாதிரி இப்போ கரெக்டாக ஃபர்ஸ்ட் பொண்ணு வாரிசு மூணு வருஷம் ஆகுது. இப்போ மூணு மாதம் பையன் பிறந்து.
திறந்திருக்கேன்.
ஆ முழுமையாக நம்புகிறோம்.
அதனால முழுமையா அவரை நம்புறீங்க முத்தப்பன்.
அந்த வாக்கெல்லாம் ரொம்ப முழுமையாக இருந்தது. சொன்னது அப்படி கரெக்டாக நடந்தது.
அதனால அவரை நம்புறீங்க.
ஆ நம்புகிறோம்.
ஏம்மா, நான் நிக்கலாம்ல இந்த எல்லையில? அக்கினிடா, நான் நிக்கலாம்ல? நீ பிடிச்சு குடுக்கறீல? இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், நீங்க வரணும், எனக்கு தரணும். இதுக்காகத்தான் காத்திருந்தேன். உன் பிள்ளைகிட்ட சொல்லிரு, எனக்கு தான் முதல் உரிமை. நீ சொன்ன எல்லாத்தையும் நல்லா வைக்கிறேன்.
எல்லாத்தையும் நல்லா வைப்பா.
ஏடா கருப்பா, ஏன்டா அமைதியா இருக்க? எல்லாத்தையும் நல்லா வைக்கிறேன். அப்பா சம்மதமாப்பா? அக்கினி இறங்கலாம்லப்பா, தாராளமா இறங்கலாம்ல. வாயா, இவர் உருவாக்குனாரு, சம்மதம் தானையா?
எல்லா பேரும் உருவாக்கலாம். ரொம்ப ஆவேசம் இல்லாமல் நல்லா நிதானமாக வந்துட்டு அது போதும்,
சரி ஆ
என்ன?
அது போதும்.
சரி, குடு குடு குடு.
எல்லாத்துக்கும்
ஆ எல்லாம் சம்மதம் தானே?
சம்மதம் தான்.
என்னடா வேணும்? யாருக்கு என்னடா வேணும் கேடுறா. வாடா வாடா வாடா, என்னடா வேணும் என்னடா வேணும் கேடுறா. பாப்பா உன்னை வர வச்சேன் நான் தான்ப்பா. சொல்லப்பா.
சாமி, வர தேர்தலில் தேமுதிகவுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி சாமி இருக்கு?
எவன் கேட்டேன்?
ம்
எவன்டா கேட்டேன்? நான் தான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். ஏய், அவன் என் மகன்டா, அக்கினி மகன்டா. என் மகன்டா, என் மகன்டா அவன். அவனுக்கு இல்லாத உரிமை இந்த உலகத்துல எவனுக்கு இல்லடா. ஏ ஒரு பழம் குடுற, ஒரு பழம் குடுற, நான் உனக்கு உதாரணம் காட்டுறேன் பாரு. ஏய் ஏ வாமா பாப்பா. எப்பா கலியுக கர்ணன் அவன் என் மகன்.
ம்
அவன் இந்த வட்டம் ஜெயிக்க வைக்கலை என்றால் இந்த உலகத்தை அழிக்கிறேன்,
ம் ம் சரி சாமி.
உலகத்தவே அழிக்கிறேன், சாதாரணம் அல்ல.
ம்
அவன் குடும்பத்தை என் எல்லைக்கு நான் வந்து கைலாயத்துல வந்து பார்த்தேன்னா நான் சிவன், கேரளத்துல வந்து பார்த்தேன்னா நான் முத்தப்பேன், இந்த தமிழகத்துல இந்த பூமியில பார்த்தேன்னா நான் அக்கினி.
ம்
என் மகன் அக்கினியின் மகன் யாரு?
விஜயகாந்த்.
ஆமா, கர்ணனப்பா.
ஆ
அன்னைக்கு பொருள் கொடுத்தேன், இன்னைக்கு அன்னதானம் கொடுத்தேன். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இந்த வட்டம் அவன் தான் உறுதி.
ம்
அவன் பிள்ளைகளும் அவன் மனைவி எல்லைக்கு எவ்வளவு வேகமா வரியவா, நீ தாமதப்படுத்தினா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
சரி சாமி.
இந்தா இதுதான் பூமி, பூமி ஆளக்கூடிய சக்தி தாரேன்.
ம்
இந்த வட்டம் வந்து அவனுக்கு தான் உறுதி.
ம்
ஆனா என் எல்லைக்கு வரணும். நான் சொல்லிட்டேன்.
அவர் கூட்டணி தான் நல்லா இருக்குமா, தனியாக ஜெயிக்கிறது?
அதெல்லாம் நீ கேட்க கூடாதுப்பா, அது அவன் எடுக்கிற முடிவு.
சரி சார். சரி சாமி.
அது எதுக்கு நமக்கு தேவை? என் மகனுக்கான வாய்ப்பு, நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கு பாய, புரியுதா?
ம் ம் சரி சாமி.
ஆமா. வேற
எங்கே கோயிலுக்கு வரணுமா சாமி? எங்கே வரோம்? கேரளாக்கா?
என் தேசம் கேரளா, அடுத்து இங்க வரணும்.
சரி சாமி. சரி சாமி. ம் குடும்பத்தோட அந்நியார் பிரபாகரன் பையன்.
வந்தால் நான் வாய்ப்பு தாரேன். குடும்பத்தோட குடும்பத்தோட.
சரி சாமி.
ஆமா,
சாமி, இப்போ தம்பி ரெண்டு பேரும் பிரபாகரன் சம்பவம் பண்ணி அவர் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகாம இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு சார்.
என் எல்லைக்கு வாப்பா, எல்லாம் பார்த்துக்கிறேன்.
ம்
நான் வாக்கு கொடுத்தது தப்பாது.
சரி சாமி.
ரெண்டாயிரத்தி பதினாறுலயே கொடுத்தேன் என் மகனுக்கு, தெரியுமா? இப்ப நான் கொடுக்குறேன்.
ம்
உறுதியா எல்லைக்கு வா, வெற்றி தாரேன்.
சரி
காலதாமதப்படுத்திருக்கப்பா, அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்?
சரி சார், சொல்லிடுறேன் சாமி.
காலதாமதப்படுத்துவது உங்களுக்கு அழகு இல்லை,
சரிங்க சார்.
புரியுதா?
சரிங்க
வேற
சாமி. இப்போ நம்மளுடைய குடும்பம் சாமி.
தம்பி, உன்னுடைய தொழில் வளம் சரியில்லை, மனநிலை சரியில்லை, வரவுக்கும் செலவுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
புரியுதா? நீ எதிர்பார்க்கறது இன்னும் நடக்கல.
ம்
நீ என் எல்லைக்கு வா, அங்கே உனக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன்,
சரி சாமி. சரி சாமி.
நல்லது நடக்கும்.
சரிங்க சாமி.
ஏ நீயே பார்ப்ப, நான் உன்னைய பார்த்ததுனால நான் பெரிய ஆளாயிட்டேன்னு சொல்லுவேன்.
எஸ். ம் சரிங்க சாமி.
உனக்கு கிடைக்க வேண்டிய புறம் தட்டி தட்டி போய்கிட்டு இருக்கு.
சரி சாமி.
புரியுதா? வந்துட்டேல, நல்லதே நடக்கும்.
சரி சாமி. சரிங்க.
நான் நினைச்சாதே நடக்கும், நீ நினைச்சா நடக்காது. நான் நினைக்கணும். ஏறாத கோயில் இல்ல, பார்க்காத ஆள் இல்ல. போறேன் திரும்பி வரேன், போறேன் திரும்பி வரேன், நல்ல இடம்னு போறேன். சிங்க எடுத்த முடிவுதான் நடக்கும். புரியுதா? ஆனா நீ உன்னை நினைக்க மாட்ட.
நான் நினைக்கிறேன்.
நீ நினைச்சு என்ன பண்ண? விடிஞ்சா கல்யாணம் தான். நான் சொல்லணும். யாரு? கைலாயத்தில் உள்ளவன் நான் சொல்லணும். இந்த இருக்கா பாத்தியா? யாரு? சுக்கினி. அவளுடைய காவலன்னா தெரியுதா? இதோட உங்க வம்சம் தலைக்க மாலை எடுத்து நான் கொடுக்கறேன்.
அது போதும் எங்களுக்கு.
நீ அதுக்கு தானே வந்திருக்க?
ஆமாம், அதுதான் வந்திருக்கேன்.
ஒரு இடம் பூரா முட்டுது.
எதில் வரணும்? எங்கே மட்டும்னாலும் உங்கள் எல்லைக்கு தானே வரணும்.
எங்க வந்தா நீ இருக்கிற எங்க போறது?
ஏன் நீ இருக்கிறத நாங்கள் வர முடியும்?
தெரிஞ்சு தெரியாம போயிட்டாங்க.
ஆ,
நல்ல வழியா நீ மாலை எடுத்து கொடுங்க. நீங்க இருக்கல போடுறது தப்பு.
நாங்கள் சின்ன பிள்ளைங்க, நீங்கள் தான் எங்களை கூட்டி வரணும். தெரியாமல் போயிட்டோம். இப்போ வந்திருக்கோம்ல, மன்னிச்சு.
அடுத்த நாள் உன்னைய பார்க்கும்போது உன் பிள்ளை மாலையும் கழுத்துமா பார்ப்பேன்.
ம்,
போதுமா? நல்லா இரு. நெல்லு நெல்லு. இந்தா அந்த பொண்ணை பூசி வர சொல்லு.
ம், பூசிட்டு வர சொல்லு.
பொண்ணா தினம் பூசிட்டு வர சொல்லு. நீ நினைச்ச மாதிரி வாழ்க்கை நான் அமைச்சு கொடுப்பேன். புரியுதா?
அதனால தான் உங்களை நம்பி வந்திருக்கோம் நாங்களும்.
நான் எப்பயே சொல்லிட்டேம்மா, நீ என்னைய நம்பணும்ல. என்ன நம்புறது? இவன் என்னடா சொல்றதுன்னு நினைக்கிற? உலகத்தவே ஆட்டி படைக்கிறவேனா இந்த உன் எல்லையில வந்து வேலைக்காரன் நினைக்கிறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க தான் எங்களுக்கு, நீங்க தான் காவலுக்கு சுத்தினாங்க, நீங்க
ம்
இல்லை இல்லை
நல்லா இருக்கேன், கவலைப்படாத.
சாமி, இப்ப நீங்க முத்தப்பன் இப்ப சாமி வந்து ரொம்ப ஆக்ரோஷமா ஆடினீங்க. இப்ப வந்து உங்களுக்கு வந்தது வந்து எந்த சாமி சாமி உங்க உடம்புல வந்தது?
நம்ம வந்து சிவன் தாங்கய்யா. சிவன்னாக்கா முத்தப்பன் தான் வந்து இங்க வரும்போது அக்கினியா வருவார்.
அக்கினியா வராங்க.
ஆமா.
சரி சாமி, இப்ப வந்து நீங்க அருள்வாக்கு வந்து அவ்வளவு இதா சொல்லியிருக்கீங்க. இப்ப இப்ப அடுத்து தேமுதிகவுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டதுக்கு நீங்க வந்து நான் சொன்னது என்ன நீங்க கேட்க மாட்டேங்க அப்படின்னா தான் வரும்ன்றீங்க. அப்ப என்ன மாதிரி உங்களுக்கு கேட்கலாம்னு நினைக்கிறீங்க சாமி?
நம்ம வந்து கேரளாவுக்கு கோயிலுக்கு வாங்க, ஒரு நாள் உங்க குடும்பத்தோட வாங்கன்னு சொல்லி அவங்கள சொல்லியிருக்கோம். அந்நியாரை பார்த்து பேசியாச்சு, வாரேன்னு இருக்காங்க. காலதாமதப்படுத்தாதீங்கன்னு சொல்ல வரோம். காலதாமதப்படுத்துறது வந்து உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லைன்னு சொல்ல வரோம்.
அப்ப அவங்க எவ்வளவு சீக்கிரம் வராங்களோ அவ்வளவு சீக்கிரம் நடக்கும்ன்றீங்க.
ஆமா, அது வந்து வேகமா வந்தா தான் அடுத்தடுத்து இறைவன் வந்து அந்த ஒண்ணு மட்டும் சொல்ல மாட்டாரு, அடுத்தடுத்து வேலைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. என்னன்னன்றதை சொல்லிக்கிட்டே. இருநூத்தி இருபத்தி ஆறு தொகுதி, கொஞ்சம் நஞ்சம் இல்ல,
அறுநூத்தி முப்பத்தாறு
இருநூத்தி இருபத்தி ஆறு தொகுதி வெற்றி.
நீங்க சொல்றது. ஆ
யாரு? இறைவன் சொல்றது இருநூத்தி இருபத்தி ஆறு தொகுதி சாதாரண விஷயமா? இப்ப யார் நம்ப முடியுமா? ஆனா நடக்கும். அந்த ஆலயத்துல வந்து அவங்க ஒரு நாள் இறைவனுடைய திருவிளையாடல பூரா அவங்க கேட்டு அறியணும். நம்பிக்கை தானே. ஆனா ரெண்டாயிரம் இப்ப மூணு தேர்தல் சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சொல்லியாச்சு, அதுலயும் பார்த்துட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் பார்த்துட்டீங்க, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்திலையும் பார்த்துட்டீங்க. இனிமேல் என்னைய சோதிக்க நீங்க ஆள் கிடையாது. இறைவனுடைய உத்தரவு, அவங்க வர்றேன்ட்டாங்க, வர்றதை காலதாமதப்படுத்தாம வெற்றி அவங்க தான். அவங்க நிர்ணயிக்கிற அந்த எல்லைக்கு போயிட்டால் அவங்க நிர்ணயிக்கிறது தான் வெற்றி. அதை எல்லைக்கு வரலன்னு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ரெண்டாவது, அவங்க கூட்டணின்றதை நம்ம சொல்ல முடியாது. புரியுதா? நீதான் வெற்றி, நீ யார வேணாலும் வெற்றி அடைய வைக்கிற உன்னுடைய விருப்பம்.
ம்
அது வந்து அவங்களுடைய, அது அவங்களுடைய இது.
நீங்க யார் கூட போனாலும் கூட்டணி வெற்றி தான்.
கட்சின்றது வந்து பாத்தீங்கன்னா அதுல நம்ம தலையிட முடியாது.
உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்றீங்க.
அவங்களுடைய இது கேப்டனுடைய அனுக்கிரகத்தால அவங்களுடைய கட்சிக்கு வெற்றி உறுதி.
வெற்றி வாய்ப்பு.
இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்த முடிவு. ஆனால் இந்நேரம் அவங்க கோயிலுக்கு வந்திருக்கணும். வந்திருந்தாங்கனாக்கா வர்றேன்றாங்க, மாட்டேன்லாம் சொல்லல. அதை கொஞ்சம் வேகமா வந்து அதை, ஏன்னா உலகம் இப்ப பார்த்தா ஒரு மனிதனுடைய மனசுக்குள்ள ஒரு ஆள் போகணும்னா அது சாதாரண முடியாது. தெய்வ வாக்கு அப்படின் போது பாத்தீங்கன்னா உலகமே நல்லா இருக்கணும்ன்றக்காக விதைக்கக்கூடியது ஆண்டவன். இந்த கலியுகத்துல வந்து அவருக்கான வாய்ப்பை கொடுக்குறோம். கொடுக்கும்போது அதை அவங்க பயன்படுத்திக்கணும். காலதாமதப்படுத்தும் போது அடுத்தடுத்த வேலைகள் அவங்களுக்கு தடங்களாகும். ஆமா,
ஐயா, இப்ப விஜயகாந்த் சார் பையனுடைய பையன் ரெண்டு பேர் பிரபாகரன் சண்முக பாண்டியன் இருக்காங்க. அவங்களுக்கு எப்பயா கல்யாணம் திருமண பொருத்தம் வரும்?
அவங்க என்னைய நேரா பார்க்கணும். நேரா பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் கேட்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்ற விஷயம். பொதுவாக சொல்றதுன்னா அது வேற. அவங்களுடைய ஜாதக ரீதியில் அந்த பசங்க இதை பார்க்கும்போது அதுல என்ன தடங்களோ அதை நம்ம சொன்னோம்னா சரியாயிக்கலாம். ஆமா, நடக்காதுன்றது முத்தப்பனோட அகராதியிலே கிடையாது. வாக்குன்றது சாதாரண கொடுக்கவும் படாது.
இப்போ நீங்க கொடுத்த வாக்கு கொடுத்ததான்,
கொடுத்தா கொடுத்தது. அதான் சொல்றேன்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வைகோ ஐயா சொல்றாரு, விஜயகாந்த் ஐயா தான் முதல்வர்ன்றாரு. நான் சொல்றேன், நீ சொல்றதை ஏத்துக்கிறேன், ஆனால் தோல்ல இருக்க துண்டை மட்டும் தானே மாத்தினே.
மாத்தல.
மாத்தல, மாத்தினால் இருநூத்தி பதினெட்டு தொகுதி, மாத்தலைன்னா ஜீரோ. யார் சொன்னது நடந்துச்சு? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவி தினகரன் கூட தானே இருந்தீங்க. அப்போ நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு இடம் தாரேன்னு என் ஆலயத்துக்கு வரணும்னு டிடிவி தினகரனுடைய பிஏட்டெல்லாம் சொல்லியாச்சு.
யார்கிட்ட யார் சொன்னீங்க?
ஆனா குத்துவிளக்கு வாங்கி கொடுத்தாரு. குத்துவிளக்கு வாங்கி கொடுத்ததுனால ஒண்ணும் இல்லை, எல்லைக்கு வான்னு சொல்லியாச்சு. வந்தால் நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு, வரலைன்னா ஜீரோ. யார் சொன்னது நடந்துச்சு? நீங்க வரல, ஜீரோ. ரெண்டாவது ஓபிஎஸ் ஐயாவுக்கு சொல்றான், வீடு தேடி போய் சொல்றான். இவங்க எல்லாம் என்ன அப்படின்னா இறைவனுடைய அனுக்கிரகத்தால சொல்ற விஷயங்கள் தான், அதை மதிக்கணும். நாற்பது தொகுதி, நாற்பது கொஞ்சம் நஞ்சம்ல, நாற்பது தொகுதி, நாற்பது தொகுதியில ஒரு தொகுதி கூட மாறாது.
சரி
ஓபிஎஸ் ஐயாவை கூப்பிட்டு நீங்க எங்க கோயிலுக்கு வாங்கன்னா முத வாரேனவர் அடுத்து வரலேன்ட்டாரு. அவருக்கு ஏன் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா, நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய திரைப்படத்தை எடுக்கிறதுக்கான ஒரு கையை அப்படி காட்டினாரு எம்எம் பாபுன்ற ஒரு மூலமா. அதுக்காக இறைவன் கொடுத்த வாய்ப்பு.
சரி,
அவர் வரல, அந்த நாற்பது தொகுதியும் தோத்ததுலதான் கேப்டனுடைய மகனும் தோக்குறாரு. இது எல்லாம் வந்து நடந்தது, நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள், தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
நடக்க
இப்பயும் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றேன், நான் கேரளத்து சிங்கம், கொடுத்தா கொடுத்ததுதான் வாக்கு. என்னை மதித்து வந்தால் இருநூத்தி இருபத்தி ஆறு தொகுதி உறுதி.
தனியானாலும் கூட்டணினாலும் அந்த கூட்டணி வெற்றி.
எப்படி வேணாலும் நினைக்கிங்க,
இரநூத்தி அவங்க நிக்கிற கூட்டணினாலும் இரநூத்தி இருபதாயிரம் தொகுதி வெற்றி ஆயிரும்.
என் எல்லைக்கு அவங்க வந்துட்டால், என் எல்லைக்கு அவங்க வந்துட்டால் அவங்க நிர்ணயிக்கிறது தான் கட்சி. ஒண்ணுமே செய்ய வேண்டாம், உட்கார்ந்த இடத்துல வாக்கு கிடைக்கும். இதுதான் உறுதி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.